ஆண்டவரே, நாங்கள் எல்லாரும் உம்முடைய ஊழியக்கார பெருமக்கள். ஆண்டவரே, ஊழியக்கா சுவிசேஷனுடைய கா பாதங்கள் எவ்வளவு அருமையா இருக்கிறதுன்னு சொல்லியிருக்கிறீங்களப்பா. நாங்கள் இந்த இடத்துல வந்து உம்முடைய மகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரப்பா. வழிகளை உருவாக்குகிறவர், முகாந்தரங்களை உண்டு பண்ணுகிறவர், அற்புதங்களை செய்கிறவர், ஆண்டவரே அதிசயமான காரியங்களை செய்கிறவர், நீரே மூளைக்கல்லா இருக்கிறவர், சகலவற்றையும் ஆராய்ந்து அறிகிறவர். இந்த வேலையிலப்பா இந்த பிள்ளைகளுடைய மன விருப்பத்தை நிறைவேற்றுங்க ராஜா. ஆண்டவர் வீடு கட்டணும்னு பிளான் பண்ணியிருக்கிறாங்க. கர்த்தரை வாய்க்க பண்ணுவீராக. உம்முடைய நாமத்தை கர்த்தர் நீர் மகிமைப்படுத்தும்படிக்காக நான் ஜெபிக்கிறேன். என் கணவருக்காக ஜெபிக்கிறேன், பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ரத்த கோட்டையிலே நீங்க மறைத்துக் கொள்ளுங்கப்பா. விசேஷமா எங்கள் அருமையான சகோதரர் சாம் ஆண்டவரே, ஆண்டவரே பிறருக்காக நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரப்பா. பிரேமா சிஸ்டருக்காக நான் ஜெபிக்கிறேன். என் தகப்பனே, இந்த இந்த மகள் வராமல் இருக்கிறதே எங்களுக்கு ஒரு பெரிய மன வருத்தத்தை உண்டாக்கினதப்பா. அந்த காயத்தை பார்க்கும்போது ஆண்டவரே, ஆண்டவரே அவ்வளோ பயங்கரமான ஒரு காயத்தை நம் மகளுக்கு ஏற்படுத்தி அதை உம்முடைய விலையேறப்பட்ட எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணி சீக்கிரத்தில் அந்த மகளுடைய அந்த வலி வேதனையெல்லாம் நீக்கப்பட்டு ஆண்டவர் அந்த காலு மான் கால்களை போல மாற்றுங்க ராஜா. ஆண்டவரே, நீங்க அற்புதத்தை செய்கிற பரிசுத்த ஆவியானவர். ஆண்டவரே, இது எப்படி நடந்தது என்று சொல்லி ஆச்சரியப்படத்தக்கதான அளவுக்கு ஒரு தெய்வீக சுகத்தை நம் மகளுக்கு நீ தரும்படிக்காக நான் ஜெபிக்கிறேன். தருமை மகனோடு கூட ஆண்டவரே கூட இருந்து செயல்படுகிற இந்த ஜெப குழுவினர், என் அன்பு சகோதரர்களை கர்த்தாவே, ஒவ்வொருவரையும் அவருடைய குடும்பங்களையும் உம்முடைய அன்பின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து அடியான் ஜெபிக்கிறேன் அப்பா. ஒவ்வொருவரோட உம்முடைய கரம் கூட இருப்பதாக. குடும்பங்களை ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகிறேன். ஆண்டவரே, இந்த தேசத்துல நாங்கள் ஒவ்வொருவரும் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததிகளாக, ராஜ ரீக ஆசாரிய கூட்டமாக, உமக்கு சொந்த ஜனங்களாக கர்த்தாவே எங்களை வைத்திருக்கிறதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளிலே அடியானுடைய இல்ல ஆண்டவரே அந்த ஆலயத்துல வந்து ஏசப்பா உம்முடைய நாமத்தை உயர்த்தினார்களே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக, கனப்படுத்துவீராக, மேன்மைப்படுத்துவீராக. அந்த குழாலாம் அது செப்பனிடும்படியான ஒரு அற்புதம் செய்தீரே சுவாமி, உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. எல்லாவற்றையும் பொறுப்பெடுத்துக் கொள்ள. விசேஷமா என் சகோதரி சொன்னதான அந்த ஜெப விண்ணப்பத்தை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். உன் மாமியார் உடல்நிலை சரியில்லாம இருக்காங்கப்பா. கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தினால் அவங்களுக்கு என்ன பலவீனங்கள் இருந்தாலும் என்ன சுகவீனங்கள் இருந்தாலும் உம்முடைய வல்லமையை இப்பொழுது அனுப்பி ஆண்டவரே நீங்க சுகம் தரும்படிக்காக நான் ஜெபிக்கிறேன்ப்பா. உம்முடைய வல்லமை கடந்து போகட்டும் கர்த்தாவே. ஆண்டவரே, உம்முடைய வேதத்துல அப்படிதான் எழுதியிருக்கிறதப்பா. சமீபத்திற்கு மாத்திரம் தேவன் அல்ல, தூரத்துக்கும் தேவன் என்று எழுதியிருக்கிறதே. கர்த்தர் நீங்க அற்புதத்தை செய்யுங்க ஆண்டவர். நல்ல செய்திகளை கேட்கணும் சுவாமி. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஜெபக்குழுவிலே இன்னும் வராத மக்களை கூட நான் நினைச்சு பார்க்கிறேன். கர்த்தர் எல்லாரையும் கர்த்தாவை நீங்க ஆசீர்வதிங்க.
ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் பெரிய காரியத்தை செய்யுங்க ஆண்டவரே. இந்த ஜெபத்துல வந்து கலந்து ஆண்டவரே திருப்பதி பகுதியில் போகிற பிள்ளைகளை பத்திரமாய் கொண்டு போய் சேருங்கப்பா. ஆண்டவர் மற்ற எல்லாரும் வராத மக்கள் எல்லாம் கூட நினைக்கிறேன். கர்த்தர் எல்லாரையும் நீங்க ஆசீர்வதிங்க. இந்த வேளையில என் அன்பான பிள்ளைகளை மனதார வாழ்த்தி நாங்கள் ஜெபித்து நாங்கள் கடந்து போகிறோம். உங்களுடைய சமூகம் எங்களோடு கூட வரட்டும். பெரிய காரியத்தை செய்யுங்கப்பா. என்னுடைய மன விருப்பங்கள் எல்லாம் நிறைவேற்றினார். இயேசுவின் நாமத்தினால கேட்கிறோம் பிதாவே.
ஆமென். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி.
ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி.
ஆத்துமாவே கர்த்தரை கர்த்தர் செய்த சர்வ.
கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
ஆமென்.
God bless you.
சோத்திரம் ஐயா, சோத்திரம் ஐயா, சோத்திரம்,
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எல்லாத்தையும் எடுத்துட்டியா?
சோத்திரம் ஐயா.